வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி பக்கத்தில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. செம்பட்டியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா செம்மண் தோட்டம். உள்ளே பார்த்தீங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு, போரு இருக்குது. ஒரு ரூம் ஒன்று இருக்கும். இருபது தென்னை மரங்களும் இருக்குது. முருங்கை வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் மூணு ஏக்கருங்க. அருமையான செம்மண் தோட்டங்க. முருங்கைக்கு எல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. இது தொட்டிங்க. கிணத்துலேருந்து தொட்டிக்கு நீர் பாசனம் விட்டு மற்ற காடுகளுக்கு எல்லாமே தண்ணீர் விட்டுட்ருக்குறாங்க. இது ஊர் ஊருக்கு பக்கத்துலேயே வந்து இந்த தோட்டம் வந்துடுதுங்க. ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு வந்து ஓடப்பாதையில் வர மாதிரி வருதுங்க. ஓடப்பாதை நல்லா தாங்க இருக்குது. ஓடப்பாதை வழியாக வந்தோம் அப்படின்னா கார் வரலாம், கார்லேயும் வரலாம், டூ வீலர்லேயும் வரலாம். தென்னை மரம்லாம் அருமையாக இருக்குங்க. தென்னை மரம் காப்பெல்லாம் அருமையாக கொடுத்துருக்கு. இந்த தோட்டத்துக்கு மேபரம் பார்த்தீங்கன்னா அடுத்த தோட்டத்துக்காரங்க வந்து மறிக்கொழுந்து வந்து பயிரிட்டிருக்காங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே என்ட்ராகும்போதே நல்லா வாசனை, அந்த அளவுக்கு ஆளை கம்ம கம்மன்னு தூக்கிச்சுங்க வாசனை வந்து. ரொம்ப அருமையான செம்மண் பூமிங்க. முருங்கையெல்லாம் பாருங்கள், செடி முருங்கை தான் நடவு பண்ணியிருக்கிறாங்க. முருங்கை, தென்னை மரம், மிச்ச காலி இடங்கள் எல்லாமே அருமையான விவசாயம் பண்ணுற விவசாயம் பண்ணக்கூடிய இடங்கள் தாங்க. இது ஒரு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம ரேட்டு வந்து ஃபைனல் கிடையாதுங்க. ரேட்டு வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். செம்பட்டிக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஓடப்பாதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை மைனஸ் பண்ண முடியாது. நீங்கள் நேரில் வந்து காட்ட பாருங்கள். ஊருக்கு பக்கத்தில் வந்துடுது. உங்களுக்கு எல்லா தோதுமே இருக்கும். போர் வண்டி போகணுன்னாலும் அது அந்த இதில் போ வண்டி போகலாம். எல்லா வாகனமும் போகிறதுக்கான தோதுவான இடம்தாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னை மர தோப்புலாம் இருக்கும். இது அந்த தோட்டத்தை வாங்கி நம்ம தென்னங்கன்று நடவு பண்ணி பராமரித்தோம் அப்படின்னா நாலு அஞ்சு வருஷத்தில் நம்மளும் ஈ ஈல்டு எடுத்துடலாங்க. ரொம்ப அருமையான தோட்டம். நல்லா தண்ணி வசதி கூட அருமையாக இருக்குங்க. பாதி காடு எம்டியாக வச்சுருக்கிறாங்க. அந்த எம்டியாக இருக்கிற லேண்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த வருஷம் வந்து நல்லா முருங்கை வந்து நல்ல ரேட்டு ஓடிட்டுருக்குங்க. காய் வந்து முருங்கை பயிர் பண்ணியிருக்கிறாங்க.
தோட்டத்தில் வந்து நேரில் பாருங்கள் மக்களே, ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா சமதளமான பூமி. வாங்கி நம்ம உடனே விவசாயம் பண்ணலாம். ஃபார்ம்லேண்ட் அமைக்கணும்னாலும் அமைக்கலாம். ப்ளஸ் பிஸ்னஸுக்கும் மூவ் பண்ணணுன்னாலும் மூவ் பண்ணிக்கலாம். தோட்டத்தை வந்து நேரில் பாருங்கள். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் லேண்டு சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.